பாவையும் அவங்க பாட்டி முன்னாடி கூப்பிட்டு கேக் கட் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமா இவங்களையும் கூப்பிட்றாங்க. இந்திராணியும் வா இந்திராணி, குழந்தை கூட வந்து நில்லுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா இந்திராணி கேக் ஊட்டி விட்டாலும் அவங்க இது பண்ண வைக்கவே மாட்டேங்கிறாங்க. வேண்டாம் வெறுப்பா சரின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. பாவை ஒரு மாதிரி சோகமாகவே இருக்காங்க. எல்லாருமே கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அப்புறமா எல்லாம் முடிஞ்ச உடனே இந்திராணி கிட்ட வர உடனே பாவை அங்கேருந்து அவங்க கையை தட்டி விட்டுட்டு அங்கேருந்து மேலே ஏறி அழுதுகிட்டே போயிடுறாங்க. எல்லாருமே கொஞ்சம் ஃபீல் ஆகிடுறாங்க. சிவாவும் அயலியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் இந்திராணி சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகிறாங்க பாவை ரூமுக்கு. சாப்பிடுடா, என் மேலே கோவமாக இருக்குன்னு தெரியும், ஆனால் நீ சாப்பிட்டுட்டு இது பண்ணு, சாப்பிடாமலாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஊட்டி விட வராங்க. எல்லாத்தையும் தட்டி விடுறாங்க பாவை. அப்போ கரெக்டாக அயலி வராங்க. இங்கே பாரு பாவை, நீ வந்து இப்போ அம்மா கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்டேன்னா உனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கிஃப்ட்டு கொடுங்க கொடுங்கன்ற மாதிரி பாவை இது பண்ணுறாங்க. முதல்ல சோகமாக இருந்துட்டு அப்புறம் சரி நீ சாப்பிடுவேன்னு எனக்கு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்துட்டு அவங்க கிஃப்ட்டை எடுத்து கொடுக்குறாங்க. அதாவது அவங்க அப்பா கொடுத்த கிஃப்ட்டை வந்துட்டு சரி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. பார்த்த உடனே பாவை ரொம்பவே சந்தோஷமாயிட்டு அப்புறமா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஐடி சொல்கிறாங்க, இங்கே பாரு அம்மா, நீ வந்துட்டு இந்த மாதிரி அவங்கக்கிட்ட கோச்சிக்கினால ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, அவங்க கூட சாப்பிடல, நீ வந்துட்டு அவங்கக்கிட்ட நல்லபடியாக பேசு, அப்போ தான் அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்ல உடனே போய் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்றாங்க. அப்புறம் இந்திராணியுமே சந்தோஷமாயிறாங்க. அயலி பாவை எல்லாருமே சந்தோஷமாயிறாங்க. இந்திராணி நைட் வந்துட்டு வெளியே நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க எல்லாத்தையும். அப்போ அயலி வராங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நடந்ததெல்லாம் என்னன்னு எனக்கு தெரிய வேண்டாம், ஆனால் வந்துட்டு நீங்கள் பாவைக்காக இன்னொரு வாட்டி உங்களோட முடிவை வந்து கன்சிடர் பண்ணலாம். அவளுக்கு அவங்க அப்பா மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் அவர்கிட்ட பழகின வரைக்கும் அவர் உங்கள் மேலே உண்மையான காதலோடு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல, எனக்கு அது தெரியாமல்ல, நான் அவர் மேலே அதை விட அதிகமான காதலோடு இருந்தேன். ஆனால் அவர் எல்லாத்தையும் வந்துட்டு சுக்குநூறாக உடச்சிட்டாரு, என் நம்பிக்கை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கை எதனால் உடஞ்சி போச்சுனாலாம் எனக்கு தெரியாது, ஆனால் பாவை வந்துட்டு அவங்க அப்பா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுட்ருக்கா, என்ன மாதிரி தான் அவளும். நான் எப்படி எங்கள் அம்மா எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு உறுதியாக நம்பிட்டு இருக்கணும், அதே மாதிரி அவளும் அவங்க அப்பா எந்த தப்பும் பண்ணலன்னு நம்பிட்டு இருக்கா. எனக்கு அதோட கஷ்டமும் வலியும் என்னன்னு புரியும். ப்ளீஸ் தயவு செஞ்சு அவள் பக்கமும் யோசிங்க, உங்களோட இந்த இதுவெல்லாம் வந்துட்டு அவளுக்கு புரியாது, தயவு செஞ்சு அவளுக்காக கொஞ்சம் யோசிக்க பாருங்க நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் அயலி, நீங்கள் தயவு செஞ்சு இதை பற்றி மட்டும் பேசாதீங்க, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான் அப்படின்ற மாதிரி கோவமாக சொல்லிட்டு போகிறாங்க. கரெக்டாக சிவா வராரு. சிவா ஒரு மாதிரி பார்த்துட்டு அப்படியே அயலி அங்கேருந்து போகிறாங்க. மறுநாள் வந்துட்டு இங்கே கபிலன் வெளியே நின்று ஃபோன் பேசிட்டு இருக்காரு. ஃபோனை வந்துட்டு ரித்து பிடுங்கிடுறாங்க. ரித்து இப்போ தான் ஃபோனே எடுத்து கொடுன்ற மாதிரி, எப்போ பார் ஃபோனு ஃபோனுன்ட்டு பண்ணிருக்கீங்க, சரி எனக்கு இப்போ கொஞ்சம் 2 lakhs பணம் வேணும்னு சொல்கிறாங்க. என்னது 2 லட்சமா அப்படின்னு ஷாக் ஆகுறாரு கபிலன். ஆமாம் இப்போ என்ன இந்த வீட்டில் என்ன பணமே இல்லையா, இது கொடுக்கறதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இல்லை சரி இரு நான் அக்கா கிட்டே போய் கேட்டு வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. எல்லாத்துக்குமே அக்கா தானா, சாப்பிட்றதுலேருந்து எல்லாருமே உங்கள் அக்கா கிட்டே கேட்டு தான் செய்வீங்களா அப்படின்னு சொல்லி இது பண்ணேன். இங்கே பாரு இந்த வீட்டில் எல்லாமே அக்கா தான் சொல்கிறாங்க. என்ன அக்கா தான், இந்த வீட்டில் நான் தான் அவங்களோட உரிமையானவ, உங்களோட பொண்டாட்டி இந்த வீட்டோட மூத்த மருமக, இந்த வீட்டோட ஒரே வாரிசு நீங்கள் தான், நான் தானே இந்த வீட்டோட மருமக, எனக்கு இல்லாத உரிமையா? அவங்கள அவங்க புருஷன் வீட்டில் போயிட்டு முதல்ல வாழ சொல்லுங்கள், அவங்க புருஷன் வீட்டுக்கு போக சொல்லுங்கன்னு கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கபிலனோட அம்மா ஒளிஞ்சு நின்று கேட்டுட்ருக்காங்க. இப்போ இவங்க வந்துட்டு ரித்திகா கூட சேர்ந்துட்டு பிளான் பண்ண போகிறாங்க, எப்படியாவது இந்திராணியை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு. ஆனால் இது எல்லாத்தையும் தடுக்க போகிறாங்க ஐலி. என்ன நடக்க போகுதுன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.